Thaiveedu, September 2023. தமிழ் இலக்கிய ஆய்வுச் சூழலில் நவீன கோட்பாடுகள். பேராசிரியர் கானா கைலாசபதியின் தமிழ் வீரநிலை கவிதை நூலை முன்வைத்து ஓர் உசாவல். எழுதியவர் கந்தையா சண்முகலிங்கம். இந்த ஆய்வின் நோக்கம் இருவகைப்பட்டது. முதலாவது, பொதுவாக ஒப்பியல் முறையை பழந்தமிழ்ச் செய்யுளாய்விற் பொருத்தி காட்பது. இரண்டாவது, தமிழ்ச் செய்யுளை ஹோமரின் செய்யுளோடு குறிப்பாக ஒப்பிட்டு இவை இரண்டும் வீரநிலை காலம் என பெறும் காலத்தின் நிலைகளை வெளிக்காட்டுவன என காண்பிப்பது. இவ்வாறாக குணாவேன பாலசுப்ரமணியன் 2006 எழுதிய நூலில் குறிப்பிட்டுள்ளார். பேராசிரியர் கானா கைலாசபதி அவர்களின் தமிழ் வீரநிலை கவிதை நூலின் முன்னுரையின் தொடக்கத்தில் அமைந்துள்ள கூற்றை மேலே தந்துள்ளோம். இக்கூற்றில் கைலாசபதி அவர்களின் நோக்கம் வீரநிலை காலம், ஹீரோயிக் ஏஜ் எனப்படும் கோட்பாட்டை பிரயோகித்து தமிழ்ச் செய்யுட்களான சங்க கவிதைகளை பற்றி ஆராய்வது என்பதை தெரிந்து கொள்கிறோம். இவ்வாய்வை அவர் ஒப்பீட்டு முறையியல், கம்பேரேட்டிவ் மெத்தடாலஜி என்னும் நவீன முறையியல் கொண்டு ஆராய புகுந்தார் என்பதையும் இக்கூற்று வெளிப்படுத்துகின்றது. வீரநிலை காலம் எனும் நவீன இலக்கிய கோட்பாட்டையும் அதை ஆராய்வதற்கு கைலாசபதி உபயோகித்த ஒப்பியல் முறையியலையும் விளக்குவதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். கோட்பாட்டு ஆய்வுகள். ஆய்வுத் தரவுகளை திரட்டுதல், அத்தரவுகளை தொகுத்தும் பகுத்தும் வகைப்படுத்தியும் நிறைப்படுத்தல் என்பனவற்றோடு ஆய்வுச் செயற்பாடு நிறைவு பெற்று விடுவதில்லை. திரட்டப்பட்ட தரவுகளை விளக்கி உரைப்பதே இன்டர்பிரிட்டேஷன் ஆய்வாளரின் முதன்மையான பணியாகும். இம்முதன்மை பணியை செய்வதற்கு கோட்பாடுகள் அவசியமானவை. கோட்பாடுகளின் ஒளியில் தரவுகளை பகுப்பாய்வு செய்வதும் விளக்கி உரைப்பதுமே ஆய்வு ஆகும். வெறுமனே தரவுகளை விவரித்து கூறுதல் டிஸ்கிரிப்ஷன் எனப்படும். விவரிப்பு முறையிலான ஆய்வுகளால் அதிக பயன் விளைவதில்லை. விவரிப்பு ஆய்வுகளின் தரத்தை கீழிறக்கி விடுகின்றது. கோட்பாடு நிலை நின்று செய்யப்படும் பகுப்பாய்வுகளே உயர் ஆய்வு என்ற தகுதிக்கு உரியனவாகின்றன. தமிழ் வீரநிலை கவிதை, தமிழ் ஹீரோயிக் பொயட்ரி எனும் நூல் கோட்பாட்டு நிலை நின்று ஆய்வு செய்து வீரநிலை காலம், ஹீரோயிக் ஏஜ் எனும் கோட்பாட்டை தமிழுக்கு மிகச் சிறப்பாக அறிமுகம் செய்துள்ளது. வீரநிலை காலம். வீரநிலை காலம் எனும் வீரயுகம் என்றும் தமிழில் அழைக்கப்படும் ஹீரோயிக் ஏஜ் எனும் நவமான கோட்பாட்டை உலகுக்கு அறிமுகம் செய்தவர் H.M. Chadwick எனும் பேராசிரியர் ஆவர். இந்நவீன கோட்பாடு பற்றி கைலாசபதி அவர்கள் கூறியிருப்பதை அடுத்து நோக்குவோம். 1911ஆம் ஆண்டில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்த H.M. Chadwick என்பவர் ஹீரோயிக் ஏஜ் என்ற நூலை வெளியிட்டார். பழம் ஜெர்மனியரது காவிய பாடல்களை ஆராய்ந்து அவற்றை கிரேக்க ஆதிகவியாம் ஹோமருடைய காவியங்களுடன் ஒப்பு நோக்கி இரு மொழியில் எழுந்த வீரகாவியங்களும் வாய்மொழி இலக்கியமாக தோன்றியவை என்று பல சான்று காட்டி நிறுவினார். அவரது அம்முயற்சி பல மொழிகளிலும் உள்ள காவியங்களையும் பாடல்களையும் ஒப்பு நோக்கி ஆராய்ச்சி செய்வதற்கு வழிகாட்டியது. சாட்விக் காட்டிய வழியை பின்பற்றி அவரது மேற்பார்வையில் ஆராய்ச்சி நிகழ்த்திய N.K. Siddhanta என்பவர் வடமொழி இதிகாசங்களாம் ராமாயணம், பாரதம் ஆகியன வீரகாவியங்கள் என்று கூறியதோடு அமையாது அவற்றை பிற வீரகாவியங்களுடன் ஒப்பு நோக்கியும் ஆராய்ந்தார். இது கைலாசபதியின் 2018 வந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்குறித்த கூற்று ஆய்வுலகுக்கு சட்விக் காட்டிய வழி பற்றி குறிப்பிடுகிறது. சட்விக் மேற்பார்வையில் ஆராய்ச்சி மேற்கொண்ட என்.கே. சித்தாந்தா என்ற அறிஞர் பற்றியும் குறிப்பிடுகிறது. தமிழர் அல்லாதவரான என்.கே. சித்தாந்தா புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை முதலியன பற்றி ஆங்கிலம் மூலம் அறிந்தவற்றை கொண்டு தமிழ் இலக்கியம் பற்றிய முக்கியமான கருத்தொன்றையும் The Heroic Age of India என்கின்ற 1929 வெளிவந்த ஆய்வு நூலில் தெரிவித்திருந்தார். தமிழ் புறத்திணை பாடல்கள் பிற மொழிகளில் உள்ள வீர பாடலுடன் ஒப்பு நோக்கி ஆராயப்படும் தகமையுடையன என்பதே சித்தாந்தா கூறிய கருத்தாகும். சட்விக் காட்டிய வழியில் வீரநிலை காலம் எனும் கோட்பாடு உலக அளவில் பெரும் செல்வாக்குரிய கோட்பாடாக மாறியது. சட்விக் காட்டிய வழியில் பயணித்த பிற ஆய்வாளர்கள் இக்கோட்பாட்டை செழுமைப்படுத்தினர். கைலாசபதி இது பற்றி கூறுவதை அடுத்து நோக்குவோம். சட்விக் காட்டிய பாதையில் ஸ்லாவிக் வீரப்பாடல்களும் ஐஸ்லாந்து ஐதீக கதைகளும் வீரகாவியங்களாக நிரூபிக்கப்பட்டன. அண்மை காலத்தில் ஆப்பிரிக்க குலத்தவர் பலரிடையே வழங்கும் கதைப்பாடல்கள் வீரப்பாடல்கள் என்ற வகையிலும் வாய்மொழி பாடல்கள் என்ற அடிப்படையிலும் அதிகமாக ஆராயப்பட்டு வருகின்றன. இத்தகையதொரு பின்னணியிலேயே சான்றோர் செய்யுட்களை வீர யுகத்திற்குரியனவாக கொண்டு அவற்றை கிரேக்க ஆதிகாவியங்களுடன் ஒப்பு நோக்க முனைந்தேன் என்று கைலாசபதி இந்நூலில் குறிப்பிடப்படுகிறது. கிரேக்க காவியங்கள், ஜெர்மனிய வீரப்பாடல்கள், வடமொழி இதிகாசங்கள், சிலாவிக் வீரப்பாடல்கள், சுமேரிய பாடல்கள், ஐஸ்லாந்து ஐதீக கதைகள், ஆப்பிரிக்க குலத்தவர்களின் கதை பாடல்கள் ஆகியன பல்வகை இலக்கியங்கள் ஒப்பியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதையும் வீரநிலை காலம் எனும் கோட்பாடு 1911க்கும் கைலாசபதியின் ஆய்வு நடைபெற்ற 1960களின் முற்பகுதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் வளர்ச்சியுற்ற வரலாற்றையும் மேற்படி கூற்றில் கைலாசபதி பதிவு செய்துள்ளதை காணலாம். இக்கூற்றில் வாய்மொழி பாடல்கள் என்னும் எண்ணக்கருவையும் கைலாசபதி அறிமுகம் செய்துள்ளார் என்பது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தியாகும். வாய்மொழி பாடல்கள் ஓரல் பொயட்ரி என்ற எண்ணக்கரு அவர் மூலமான கவிதை வளர்ச்சி பற்றியும் காவியங்களின் வளர்ச்சி பற்றியதுமான கோட்பாடாகவும் அறிமுகமாகிறது. இது பற்றி இக்கட்டுரையின் பிறிதொரு பகுதியில் விளக்கி கூறுவோம். போப் காட்டிய வழி. சட்விக் காட்டிய வழியுடன் ஒற்றுமையுடைய வழியொன்றை சட்விக்கின் 1911ஆம் ஆண்டு நூல் வெளிவருவதற்கு கால் நூற்றாண்டுக்கு முன்பதாக ஜிஜு போப் சுட்டிக்காட்டும் குறிப்பொன்றை கூறினார். பைந்தமிழ் பாடல்களின் உணர்வு நிலையும் அவை தோன்றிய காலத்து சமூக நிலையும் அவற்றுக்கு சமமான கிரேக்க பாடல்களுடன் பெரிதும் ஒற்றுமையுடையனவாக காணப்படுகின்றன என்று கைலாசபதி இதை சுட்டிக்காட்டுகிறார். தென்னிந்திய மொழிகள் பற்றி எழுதிய கட்டுரை ஒன்றில் 1885 ஜிஜு போப் மேற்குறிப்பிட்ட கருத்தை கூறினார். இலக்கிய படைப்புக்கும் அப்படைப்பு எழுந்த கால சமூகத்திற்கும் இடையிலான பிணைப்பை ஆராய்வதில் பேரார்வம் கொண்டிருந்தவரான கைலாசபதிக்கு பழந்தமிழ் சமூக பாடல்களின் உணர்வு நிலையும் அவை தோன்றிய காலத்து சமூக நிலையும் கிரேக்க பாடலுடன் ஒற்றுமையுடையன என கூறிய கருத்து உளத்தூண்டலை வழங்கியதாக அமைந்தது எனலாம்.
ஏனைய ஆய்வாளர்கள் கிரேக்க பாடல்களுக்கும் சங்க பாடல்களுக்கும் இடையிலான ஒற்றுமைகள் குறித்து கருத்துரைத்தோர் பலரை கைலாசபதி தமது நூலில் குறிப்பிடுகிறார். 1923 தென்னிந்தியா பற்றிய வரலாற்று நூலை எழுதிய எஸ். கிருஷ்ணசாமி ஐயங்கார் சங்கச் சான்றோர் செய்யுட்களது ஹோமரது இலியாட் காவியம் தோன்றுவதற்கு ஆதாரமாக இருந்த வீரக்கதைகளை ஒத்தனமாயுள்ளன என குறிப்பிட்டார். என். கே. சித்தாந்தா 1929 கூறிய கருத்தை முன்னரே குறிப்பிட்டிருந்தோம். இவருக்கு அடுத்து எஸ். வையாபுரி பிள்ளை அவர்கள் 1952 திருவனந்தபுரம் பல்கலைக்கழகத்தில் நிகழ்த்திய காவிய காலம் என்ற சொற்பொழிவு தொடரில் குறிப்பிட்ட கருத்தை கைலாசபதி எடுத்து காட்டுகிறார். பின்னர் நூலாக வெளிவந்த எஸ். வையாபுரி பிள்ளையின் இச்சொற்பொழிவில் ஐரோப்பிய காவியங்களை நன்கு ஆராய்ந்து எழுதியவர்களாக சாட்விக், WGP Gale, Abercrombie முதலிய ஆசிரியர்கள் தமிழுலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டனர். வையாபுரி பிள்ளை சாட்விக்கின் வீரயுகம் ஹீரோயிக் ஏஜ் என்ற நூலை குறிப்பிட்டு வீரயுகத்திற்குரியனவாக சாட்விக் பேராசிரியரால் தமது ஹீரோயிக் ஏஜ் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ள சில இயல்புகள் அனைத்தும் சங்க இலக்கியங்கள் சித்தரிக்கும் சமுதாயத்தில் உளவாதல் காணலாம் என்றும் குறிப்பிட்டிருப்பதையும் கைலாசபதி எடுத்து காட்டுகிறார். 1958 எட்டுத்தொகை பற்றிய ஆய்வுரையை லண்டன் பல்கலைக்கழகத்திற்கு சமர்ப்பித்த JR மார் கிரேக்க பாடல்களைப் போலவே பழந்தமிழ் செய்யுட்களும் வாய்மொழி இலக்கியமாகவே இருந்திருக்கலாம் என்ற கருத்தை குறிப்பிட்டார். பழந்தமிழ் இலக்கியத்தில் இயற்கை பற்றி ஆராய்ந்த தனிநாயகம் அடிகளாரும் பழந்தமிழ் இலக்கியத்தில் காதல் என்ற பொருள் பற்றி தமிழ் காதல் என்ற நூலை எழுதிய வாசுப்ப மாணிக்கனாரும் தத்தம் நூல்களில் சங்க பாடல்களுக்கும் கிரேக்க பாடல்களுக்கும் இடையில் காணப்படும் ஒப்புமை கருத்துக்களை சுட்டிக்காட்டினர். தமக்கு முன்னர் தமிழ் ஆய்வுச் சூழலில் சங்க பாடல்களுக்கும் கிரேக்க பாடல்களுக்கும் இடையான ஒற்றுமைகள் பற்றி நிகழ்ந்த உரையாடலை கைலாசபதி பதிவு செய்கிறார். இவ்வாறு பதிவு செய்த பின் அவர் கூறும் முக்கிய செய்தி உற்று நோக்கத்தக்கது. போப்பையரிலிருந்து கலாநிதி மார்வரை மேற்கண்டவாறு சில அறிஞர் கிரேக்க இலக்கியங்களுக்கும் தமிழ் நூல்களுக்கும் உள்ள ஒப்புமைகளை குறிப்பிட்டார் எனினும் அப்பொருள் பற்றி தனியாக எவரும் ஆராய்ந்தர் அல்லர். அது மட்டுமன்று கிரேக்க ஆதிகாவியங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் கடந்த 30-40 ஆண்டு காலத்தில் புது புது வழிகளில் சென்றுள்ளது. அவ்வாராய்ச்சியின் பண்பையும் பயனையும் கவனிப்பது முக்கியமானதாகும் என்று கைலாசபதி இந்த நூலில் குறிப்பிடுகின்றார். தமிழ் வீரயுகத்தின் தொல்பழமை. இலக்கியம், வரலாறு என்ற இரு துறை ஆய்வாளர்களாலும் கண்டறியப்பட்ட வீரநிலை காலங்கள் மூன்று உள்ளன. இவற்றை காலவரிசைப்படி பின்வருமாறு நிரற்படுத்தலாம். மெசொப்பொத்தேமியாவின் சுமேரிய வீரநிலை காலம் பொது ஆண்டுக்கு முன் 3000 ஆண்டுகள். கிரேக்க வீரநிலை காலம் பொது ஆண்டுக்கு முன் 2000 ஆண்டுகள். வட இந்தியாவின் இதிகாசங்கள் குறிக்கும் வீரநிலை காலம் உறுதியாக நிச்சயிக்கப்படவில்லை. இவற்றில் மூன்றாவதான வடமொழி இதிகாசங்களின் வீரநிலை காலம் பற்றி உறுதியாக நிச்சயிக்கப்படாத நிலையில் இதனை தவிர்த்து நோக்கினால் காலவரிசையில் அடுத்தபடியாக அமைவது பழந்தமிழரது வீரயோகமாகும் என்ற கருத்தை கைலாசபதி கூறியுள்ளார். உலகின் பிற பகுதிகளில் காணப்படும் வீரயோகங்களும் அவற்றைச் சேர்ந்த பாடல்களும் கிறிஸ்துவுக்கு பின் பல நூற்றாண்டுகள் கழித்தே தோன்றின என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறாக தமிழ் வீரநிலை காலத்தின் தொல் பழமையை கைலாசபதி புராதன சுமேரியர், கிரேக்கர் முதலியோரின் வீரயோகங்களுடன் ஒரு சேர வைத்து நோக்கும் பெருமையுடையது எனலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுகிறார்.
மில்பன்பெரியின் கோட்பாடு. வீரநிலை கால கவிதைகள் பற்றி ஆராய்ந்த மில்பன்பெரி என்ற அறிஞர் உலகை அதிர்ச்சியில் ஆழ்த்திய கருத்தொன்றை 1927ஆம் ஆண்டில் கூறினார். இது பற்றி கைலாசபதி கூறியிருப்பதை அடுத்து நோக்குவோம். வீரயுகத்திற்குரிய பழைய பாடல்கள் அனைத்தும் வாய்மொழி இலக்கியமாக அமைவது என்பதை முதலில் ஐயத்துக்கிடமின்றி நிறுவியவர் மில்பன்பெரி என்ற அமெரிக்கர். செம்மை சான்ற உயர்தனி கவிதைகளாம் கிரேக்க ஆதிகாவியங்கள் எழுத்தறிவில்லாத வாய்மொழி கவிஞரால் குலமரபு தொழிலாக பாடல் பெற்றன என்று ஆணித்தரமாக அவர் எடுத்து கூறிய போது அறிஞர் உலகம் திடுக்கிட்டது. ஆயினும் காலப்போக்கில் மில்பன்பெரியின் முடிவு சரியானது என்பது உறுதிப்படுத்தப்பட்டு வந்துள்ளது. மில்பன்பெரி யுகோஸ்லேவியாவில் காடுமேடெல்லாம் திரிந்து வாய்மொழி இலக்கியங்களை கேட்டு ஒளிப்பதிவு செய்தவர், எழுதி கொண்டவர். அவற்றை ஆழமாக ஆராய்ந்ததன் விளைவாக அவற்றிற்கும் கிரேக்க ஆதிகாவியங்களுக்கும் பற்பல ஒற்றுமைகள் இருப்பதை கண்டார். நாட்டுப்புறத்து நாடோடி பாடல்களின் கலையின் துணை கொண்டு பண்டைய புலவரது கலையை அவர் விளக்கினார். அந்த வகையில் ஒப்பிலக்கிய ஆய்வில் சட்விக், பெரி ஆகிய இருவரும் தனிச்சிறப்பானவர்கள். அவர்கள் கையாண்ட ஆராய்ச்சி முறை பண்டை தமிழ் செய்யுட்களை நன்கு ஆராய்வதற்கும் விளங்கிக் கொள்வதற்கும் பேருதவியாயுள்ளது என்று கைலாசபதி குறிப்பிடுகிறார். மில்பன்பரியின் வாய்மொழி வாய்ப்பாட்டு கோட்பாட்டை பிரயோகித்து சங்க பாடல்களை ஆராய்ந்து தமிழ் ஹீரோயிக் போயட்ரி, தமிழ் வீரநிலை கவிதை நூலை 1968ஆம் ஆண்டில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக வெளியீடாக கைலாசபதி வெளியிட்ட போது அந்நூலுக்கு உலக அரங்கில் வரவேற்பு கிடைத்தது. ஆனால் இதற்கு மாறாக சங்க பாடல்கள் புலவர்களால் எழுதப்பட்ட ஆக்கங்கள் என்ற கருத்தே அக்காலத்தில் தமிழறிஞர்கள் மத்தியில் வேரூன்றி இருந்தபடியால் அவரது நூலுக்கு தமிழுலகில் எதிர்ப்பும் கிளம்பியது. பாட்டு மரபும் எழுத்து மரபும். பேராசிரியர் கைலாசபதி அவர்களின் தமிழ் வீரநிலை கவிதை நூல் வெளிவந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. சங்க பாடல்கள் வாய்மொழி பாடல்களாக உருவாக்கம் பெற்றன என்ற அவரது கருத்தை தமிழறிஞர்கள் ஏற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்டினர். ஆயினும் கைலாசபதி அவர்களின் நூல் பயனுள்ள விவாதம் ஒன்றை ஆராய்ச்சியாளர்களிடையே தொடக்கி வைத்தது. சங்க பாடல்கள் வாய்மொழி பாடல்களாக உருவானவையா அல்லது அம்மரபின் தொடர்ச்சியான எழுத்து மரபின் ஆக்கங்களா என்பதை விவாதமாகும். சங்க இலக்கியம் பாட்டு மரபும் எழுத்து மரபும் என்ற ஆய்வு நூல் எழுதிய பேராசிரியர் கே. பழனிவேலு இவ்வினா பற்றி நிறைவான விடையை தந்துள்ளார். அவர் சங்க பாடல்களை பாட்டு மரபினதும் எழுத்து மரபினதும் இணைப்பாகவே காண்கிறார் என்று பேராசிரியர் நாவணா சுப்பிரமணியம் கருத்துரைத்துள்ளார். அவர் இது பற்றி கூறியிருப்பது: பேராசிரியர் பழனிவேல் சங்கப்பாடல் பரப்பை இரு மரபுகளின் இணைப்பாகவே காண்கிறார். அப்பரப்பில் எழுத்து மரபு சார்ந்த பாடல்கள், வாய்மொழி மரபு சார்ந்த பாடல்கள் ஆகிய இரண்டுமே உள்ளது என்பது அவரது முடிவாகும். இவ்வாறு பேராசிரியர் நாவணா சுப்பிரமணியம் பழனிவேல் அவர்களின் நூலிலிருந்து காட்டியுள்ளார். அந்த மேற்கோள் பின்வருமாறு: சங்க இலக்கியத்தையும் உற்று நோக்கின் அவை வாய்மொழி இலக்கிய மரபையும் எழுத்திலக்கிய மரபையும் பெற்றிருப்பதை காணலாம். இதனால் சங்க இலக்கியம் முழுவதும் வாய்மொழி தன்மை என்றோ எழுதப்பெற்றவை என்றோ முடிந்த முடிவாக கூற முடியவில்லை. எனினும் சங்க இலக்கியங்களில் வாய்மொழி மரபாக வழங்கியவையும் பதிவு செய்யப்பெற்றிருக்கலாம். இந்த பதிவு முயற்சியாலேயே சங்க இலக்கியங்கள் எழுத்திலக்கிய தன்மையுடன் நாட்டுப்புற இலக்கிய தன்மையும் பெற்றுள்ளன. சங்க இலக்கியம் பாட்டு மரபும் எழுத்து மரபும் நூலின் பக்கம் 143 முதல் 144 இருந்து மேற்குறித்த கூற்றை எடுத்துக்காட்டும் பேராசிரியர் நாவண்ணா சுப்பிரமணியம் தமது கருத்தை இவ்வாறு பதிவு செய்துள்ளார். பேராசிரியர் பழனிவேல் அவர்களுடைய மேற்படி நூலின் தெளிபொருள் என்ற வகையிலான என்னுடைய புரிதல் ஒன்றையும் இங்கே பதிவு செய்ய விளைகிறேன். சங்க இலக்கியம் என இன்று நமக்கு கிடைக்கும் பாடல் தொகுதிகள் புலவர்களால் எழுத்து நிலையில் பதிவு செய்யப்பட்டவையே ஆகும். இவற்றுள் எழுத்து மரபு உருவாவதற்கு முற்பட்ட காலத்திலிருந்து வழங்கி வந்த வாய்மொழி பாடல்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கலாம். ஆயினும் அவை இயற்பாடல் எனப்படும் எழுத்திலக்கிய மரபுசார் பாடல் முறைமையிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதனாலேயே சங்க பாடல்களுக்கு வாய்மொழி பண்பு கொண்ட பாடல்களை தனியாக அடையாளப்படுத்த முடியாத நிலை உள்ளது. இக்கட்டுரையில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை பின்வருமாறு நாம் தொகுத்துக் கொள்ளலாம். கைலாசபதியின் தமிழ் வீரநிலை கவிதை என்ற நூல் வீரநிலை காலம் எனும் கோட்பாட்டை பிரயோகித்து பண்டை தமிழ் செய்யுட்களை ஒப்பிட்டு முறையில் ஆராயும் நூலாகும். இந்நூலில் ஹோமரின் கவிதைகளை அவர் சங்க பாடலுடன் ஒப்பிட்டு ஆராய்ந்தார். 2. பழம் ஜெர்மானியரது காவிய பாடல்களை ஆராய்ந்த HM Chadwick எனும் பேராசிரியர் பாடல்களை கிரேக்க ஆதிகவியாம் ஹோமருடைய காவியங்களுடன் ஒப்பிட்டு இரு மொழியில் எழுந்த வீர காவியங்களும் வாய்மொழி இலக்கியமாக தோன்றியவை என்று சான்றாதாரங்களுடன் நிறுவினார். இவரே வீரநிலை காலம், வீரயுகம் எனும் கோட்பாட்டையும் வரைவிலக்கணம் செய்து உலகுக்கு அறிமுகம் செய்தவர் ஆவார். சாட்விக் காட்டிய வழியில் ஸ்லாவிக் வீரப்பாடல்கள், ஐஸ்லாந்து ஐதீக கதைகள், சுமேரிய பாடல்கள் என்பன ஒப்பீட்டாய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. வடமொழியின் ஆதிகாவியங்களை கிரேக்க வீர பாடல் காவியங்களுடன் ஒப்பிட்டு NK Siddhanta என்பவர் 1929 நூல் எழுதி வெளியிட்டார். கைலாசபதி 1960களில் தமது ஆய்வை மேற்கொள்வதற்கு முன்னர் உள்ள காலப்பகுதியில் ஆபிரிக்க குலத்தவர்களிடையே வழங்கும் கதைப்பாடல்களும் வீரநிலை காலத்துக்குரியன என சுட்டும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்பின்னணியிலேயே சங்க பாடல்களை வீரயுகத்துக்குரியனமாக கொண்டு கைலாசபதி ஆய்வு செய்ய புகுந்தார். உலக அளவில் நடைபெற்ற வீரயுகம் பற்றிய ஆய்வுகளின் பால் இளைஞர் கைலாசபதியின் கவனம் திரும்புவதற்கு சங்க செய்யுட்களுக்கும் கிரேக்க காவிய பாடங்களுக்கும் இடையிலான தொடர்புகள் பற்றி தமிழ் ஆய்வுலகில் அவ்வப்போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களும் காரணமாக இருந்தன. 1885 கருத்துரைத்த G.U. Pope 1958 காவிகாலம் என்ற நூலில் வீரயுகம் பற்றி குறிப்பிட்ட S. Vaiyapuri Pillai, 1958 Ettuthokai பற்றிய ஆய்வுரை வெளியிட்ட J.R. மார் ஆகிய அறிஞர்களின் கருத்துக்கள் தமிழ் ஆய்வுகளில் மட்டுமன்றி மாணவர்கள் மத்தியிலும் சங்க இலக்கியத்தையும் கிரேக்க காவியங்களையும் ஒப்பிட்டு நோக்கும் ஆர்வத்தை தூண்டியிருந்தன. அப்பின்னணியிலேயே கைலாசபதி தம் ஆய்வினை நிகழ்த்தினார். கைலாசபதியின் ஆய்வு தமிழ் வீரநிலை காலத்தின் தொல் பழமையை நிறுவியது. உலகின் பிற பகுதிகளில் காணப்படும் வீரயுகங்களும் அவற்றைச் சேர்ந்த பாடல்களும் கிறிஸ்துவுக்கும் பல நூற்றாண்டுகள் கழித்தே தோன்றின என்பதும், சங்க பாடல்களின் வீரயுகம் சுமேரிய கிரேக்க வீரயுகங்களுடன் ஒப்பிடக்கூடிய பழமை உடையது என்பதும் அவரது ஆய்வினால் வெளிச்சத்துக்கு வந்தது. 6. சட்விக், மில்பரி ஆகியோர் வழியில் ஆய்வை நிகழ்த்திய கைலாசபதி சங்க பாடல்கள் வாய்மொழி உருவாக்கம் என்ற கருதுகோளை முன்வைத்து தமது ஆய்வு முடிவுகளை வெளியிட்டார். அவரின் முடிவுகளை ஏற்பதில் ஒரு ஆரம்பத்தில் தமிழர் அறிஞர்களுடைய தயக்கம் காணப்பட்டது. இன்று அரை நூற்றாண்டு கடந்த பின்னர் கைலாசபதியின் கருத்துக்கள் ஏற்புடைமை பெற்று வருகின்றன. அவருடைய கோட்பாட்டின் மையமான கருத்துக்களும் கோர் ஐடியாஸ் அனுமானங்களும் ஏற்கப்பட்டுள்ளதோடு பல திருத்தங்களும் முன்மொழியப்பட்டன.
கைலாசபதியின் நூல் வெளிவந்த காலத்திற்கு பிந்தைய ஆய்வுகள் ஆரோக்கியமான வளர்ச்சி போக்கை எடுத்துக் காட்டுவன. சங்க பாடல்கள் வாய்மொழி பாடல்களாக உருவானவையா அல்லது அம்மரபின் தொடர்ச்சியான எழுத்து மரபின் ஆக்கங்களா என்ற விவாதத்தின் விளைபொருளே பேராசிரியர் கே. பழனிவேலு போன்றோரின் ஆய்வுகள் என்ற பேராசிரியர் நாவண்ணா சுப்பிரமணியம் அவர்களின் கருத்துக்களும் இது தொடர்பில் கவனத்திற்குரியன. அடிக்குறிப்புகள். பேராசிரியர் கைலாசபதி அவர்களின் த தமிழ் ஹீரோயிக் பொயட்ரி என்கின்ற 1968 வெளியான நூல் பன்மொழி புலமையும் சங்க இலக்கியத்தில் ஆழ்ந்த புலமையும் மிக்கவரான குவே பாலசுப்ரமணியம் அவர்களால் 2006ஆம் ஆண்டில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. ஆங்கில மூலத்தில் உள்ள கருத்துக்களை உள்வாங்கி இவ்வறிஞர் சிறப்பாக மொழிபெயர்த்திருந்த போதும் தமிழ் நடை இறுக்கமானதாக அமைந்துவிட்டது. இலகு நடையில் சுயமாக எழுதும் சுதந்திரம் அப்பேரறிஞருக்கு கிடைக்கவில்லை. தமிழ் வீரநிலை கவிதை மொழிபெயர்ப்பை பற்றி குறை கூறுவோரின் கவனத்துக்காக இக்குறிப்பை எழுதும் தேவை எழுந்தது. ஆங்கில மூலத்தையும் தமிழ் மொழிபெயர்ப்பையும் அருகருகே வைத்து படித்தல் நல்லது. கைலாசபதி, குவே பாலசுப்ரமணியம் என்னும் இரு பேரறிஞர்களின் தகைமையையும் அப்போது கண்டுணரலாம். கைலாசபதி அவர்கள் தமது ஆய்வு நூலின் கருத்துக்களை தமக்கே உரிய எளிமை, தெளிவு, திட்பம் என்பன மிகுந்த நடையில் விளக்கி கூறும் கட்டுரைகள் சிலவற்றை தமிழில் எழுதினார். அவர் எழுதிய தமிழ் வீரயுக பாடல்கள் என்ற தலைப்பில் அமைந்த கட்டுரை ஒப்பியல் இலக்கியம் என்னும் நூலின் மூன்றாவது இயலாக உள்ளது.